நம்ம பிஎல்ஏஸ் ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்ம அதை திருப்பி என்கொயரி பண்ணலாம் சார். Okay, thank you sir.
நீங்கள் சொன்னீங்கல்ல இப்போ லெட்டர் அனுப்புன்னு, லெட்டர் அனுப்பி நீங்கள் சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
லெட்டர் அனுப்பின பிறகு உங்ககிட்ட ஏதோ அந்த நீங்கள் கேட்குற எவிடன்ஸ் இல்லைன்னா நோ மேப்பிங் கேஸ் எடுக்கப்படுமான்றதை கேட்குறேன்.
இல்ல சார், நான் அதான் நான் சொல்ல வரேன். எப்படின்னா ஒரு வாக்காளர் பதிவு அலுவலர் இஆர்ஓ இருக்காங்க, ஏஆர்ஓ இருக்காங்க. அவங்க வந்து இந்த வாக்காளர் இங்க வந்து இருக்கிறாருங்கிறத சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கணும் அப்படிங்கிறதா நாம்ஸ். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, எய்தர் அவங்க கிட்ட வந்து ஒரு ஆதார் கார்டு கேட்குறோம். மோஸ்ட்லி வச்சிருப்பாங்க. ஆதாரம் ஏதாவது ஒரு ப்ரூஃப் தான் கேட்குறோம். ஸோ ஏதாவது ஒரு proof in the sense mostly patta document இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம். நம்ம வீடுகளில் கொடுத்த பட்டா டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வீட்டு வரி ரசீது, ஏதாவது வீட்டு வரி ரசீதுகள் கட்டினீங்கன்னா அது கொடுக்கலாம். அப்புறம் வந்து உங்களுடைய ஐடி கார்ட்ஸ், மத்திய மாநில அரசு ஊழியர்களா இருந்தா அதோட ஐடி கார்ட்ஸ் இது கொடுக்கலாம். ஸோ அந்த சிம்பிள் டாக்குமெண்ட்ஸ் தான். இப்படி எந்த டாக்குமெண்ட்டுமே உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கலாம். ஸோ நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் அந்தந்த விஏஓஸ் கொடுக்கலாம். ஸோ இதுதான். இது எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம என்ன பிளான் பண்றோம் அப்படின்னா, அந்த அந்த உதவி வாக்காளர் இஆர்ஓ ஏஆர்ஓ அந்த வாக்காளர் வீட்டுக்கு சென்று அவங்க அந்த இடத்துல தான் இருக்காங்களா, எவ்வளவு நாள் வசிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு சம்மரி என்கொயரி அக்கம் பக்கத்துல பண்ணி அவங்க தகுதியுள்ள நபர்களா இருந்தா நம்மள ஆட் பண்றதுக்கான அனைத்து நடவடிக்கையும்
இன்னொன்று வந்து இப்போ இந்த
சார்.
இப்போ இருக்கிற வரைவாக்கள் பட்டியலே குறைஞ்சது 2லேருந்து ஒரு 3% மிஸ்மேட்ச் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதை இல்லாதவங்க வந்திருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதை இப்போ அரசியல் கட்சிகளோ இல்லை மறுபடியும் பிஎல்ஓ ஒர்க் பண்ணுவாங்களா, இல்லை நாங்கள் பிஎல்ஏ 2 தான் பார்த்து தரணுமா?
இல்ல, கிளைம்ஸ் நீங்க கொடுக்கலாம் சார், நீங்க கொடுக்கணும் சார்.
நாங்கள் தான் கொடுக்கணும்.
நீங்க அப்படி அப்படி இப்ப அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம இந்த நோ மேப்பிங் கேசஸ்க்கு வந்து நம்ம வந்து ஒரு சம்மரி என்கொயரி பண்ணுவோம்.
இல்லை நான் கேட்குறேன்,
ஸோ அந்த என்கொயரி முடிச்சுட்டு இந்த ஃபார்ம் 6 எல்லாத்தையுமே வச்சுட்டு நம்ம வந்து ஃபைனல் ரோல் வந்து பப்ளிஷ் பண்ண போறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா we can ask, otherwise we will close the meeting.
இப்போ நோ மேப்பிங் எவிடன்ஸ் கொடுக்கலாம் எடுத்துருவீங்களா?
இல்ல இல்ல சார், நோ.
ஃபைனல் தான் கேட்குறேன். ஃபைனல்.
அந்த 18 வயசு பூர்த்தியானவங்க, வேற ஊர்கள்ல இருந்து வந்து இங்க செட்டில் ஆயிருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிற ஏரியாக்கள்ல கொஞ்சம் தயவு செஞ்சு ஃபார்ம் 6 நீங்க அதிகமா பண்றதுக்கு நீங்க ஒத்துழைச்சிங்கன்னா ஒரு 10 டேஸ்ல நம்ம ஃபார்ம் 6. ஸோ நம்ம மாவட்டங்கள்ல என்ன ஆயிருக்கும்னா அடிஷன் மட்டுமே ஆயிட்டு இருக்கும், டெலிஷன் பெருசா கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்தெந்த நபர்கள் கண்டிப்பாக இல்லையோ அந்த நபர்கள் எல்லாத்தையுமே நீக்கி இருக்கிறோம். நீங்க நாளையில இருந்து இந்த ஃபார்ம் 6க்கு கொஞ்சம் நம்ம ஸ்பெஷல் கேம்ப் நாளைக்கு சாட்டர்டே சண்டே இந்த வாரம் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம்ல, ஸோ இந்த வாரம் ஸ்பெஷல் கேம்ப் அனைத்து நம்முடைய சட்டமன்ற தொகுதி சார்ந்த நம்முடைய வாக்காளர் பதிவு அலுவலர்கள் அவங்கவுங்க தொகுதியில அதை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. நம்முடைய வாக்காளர் நம்ம பூத்லயே, நம்ம வாக்குச்சாவடி மையங்கள்லயே அது நடக்க போகுது. இல்லை, இங்கே எங்களுக்குமே புதுசு தான் எல்லாமே. நாங்கள் வந்து புதுசா ரூல்ஸ் எல்லாம் கத்துக்கிட்டு, நான் நார்மலா SSR செய்வோம், உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு சிறப்பு நம்முடைய ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் செய்வோம். சிறப்பா ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. ஏன்னா ஒவ்வொரு லெவல்லையும் உங்களோட இன்ட்ராக்ஷன் நாங்க வச்சுக்கணுங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவா இருந்தோம். ஏன்னா டிரான்ஸ்பரண்டா என்ன நடக்க போகுது. ஏன்னா இதுல வந்து ஃபர்ஸ்ட் இந்த சிறப்பு தீவிர திருத்தம் அனௌன்ஸ் பண்ணப்ப எல்லாத்துக்கும் பல்வேறு ஐயங்கள், பல்வேறு கேள்விகள் இருந்துச்சு. தேர்தல் வாக்காளர் பதிவு அலுவலர்கள், நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் வந்திருக்கும் நம்முடைய அனைத்து மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர், தேர்தல் உள்ளிட்ட அனைத்து தேர்தல் சார்ந்த அலுவலர்கள், நம்முடைய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியின் பிரமுகர்கள், பத்திரிகை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் என் மதிய வணக்கத்தை. இந்திய தேர்தல் ஆணையம் 1/1/2026 என்ற தேதியினை அடிப்படையாக கொண்டு சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெறுவதை ஆணையிட்டது.
மேடம் கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம்.
ஆமா, டிவி தள்ளி விட்டுற போறாங்க.
வேற ஏதாவது பார்ட்டி வாங்காம இருக்கீங்களா? வாங்க.
ஆள் மாறுங்க, ஆள் மாறுங்க.
தனித்தனியா அப்புறம் மொத்த ரோலும்.
Side side side.
Vinayaka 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 Vinayaka.
Vinayaka கொஞ்சம்.